இல்லாமல் மின்சாரம் சின்னம் செய்யாமல் அதில்லாமல் வாயிலாக குளிக்கலாம் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஜல்ல ஷானு நல்ல அடியில் இறை நேசர்களுக்கு அற்புதம் செய்யக்கூடிய சில வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் அந்த அற்புதங்களை அவர்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த விதமாக செய்ய முடியாது என்பது குறித்த செய்திகளை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம் அந்த வகையில் ஈசா நபி அவர்கள் செய்த சில அற்புதங்களை திருக்குறானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவங்க என்ன அற்புதம் செய்வாங்கன்னு கேட்டால் களிமண்ணில் பறவையை போல செய்வாங்க செய்து ஊதி விடுவாங்க அது பறவை மாதிரி பறந்து போகும் இப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதத்தை காட்டி இறை தூதர் என்று நிரூபிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்குறான் அதை பற்றி சொல்லும் பொழுது ஈசா நபியை மக்கள்கிட்ட போய் செய்கிறாங்க சொல்கிறாங்க இன்னி அகுலக்குலக்கும் வின தூயினி கையத்தி தயிர் நான் களிமண்ணிலிருந்து பறவையை போல தயார் செய்கிறேன் அன்பு பீகி அதுல நான் ஊதுகிறேன் கூணு தயிரன் அது பறவையாக மாறிவிடுகிறது என்று சொல்லி இறை தூதர் என்பதற்கு அத்தாட்சியை மக்கள்கிட்ட சொல்றாங்க அதை சொல்லும் போது என்ன செய்யறாங்கன்னா பறவையாக மாறிவிடும் இதுன்னு இல்லா அல்லாவுடைய கட்டளை பிரகாரம் மாறும் எனக்கு முடியாது பறவை மாதிரி செய்வேன் செஞ்சு ஊதுன உடனே ஆகாது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அல்லாவுடைய கட்டளை கொண்டு தான் இது நடக்கும் என்று சொல்லி ஈசா நபி சொன்னதாக மூணாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து உபரி உள் அக்குமாக உள்ள அவங்களுக்கு கொடுத்த அற்புதத்தில் ஒரு அற்புதம் என்னென்னு சொன்னால் பிறவி குருடை பிறவி குருடை பிறவியில் பார்வை இல்லாமல் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு பார்வை வர செய்வது வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு ஒரு அற்புதம் அதே மாதிரி வெண்குஷ்டம் வெள்ளையா இருக்குன்னு உடம்புலாம் அந்த மாதிரியான நோய் உள்ளவங்களுக்கு குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அல்லா கொடுக்குறான் அதை ஈசானவி மக்கள்கிட்ட சொல்றாங்க எப்படி சொல்கிறாங்க உபரி உள் அக்குமாக உள்ள அமரச பெருவிக்கூருடையும் இந்த வெண்குஷ்டத்தையும் நான் வந்து நீக்குகிறேன் உகையில் மௌத்தா இறந்தவரை கூட சில நேரத்தில் உயிர்ப்பித்து காட்டணும் இறந்தவர் உயிர்ப்பிக்க முடியாது ஒரு ஆள் இறந்து கிடப்பார் அவர் அல்லாவுடைய கட்டளை எப்படி எந்திரினோன்னு எந்திரிச்சிருவார் இது எப்பவும் நடக்காது அல்லாவுடைய அனுமதியை கொண்டு அதையும் நான் செய்து காட்டுவேன் பீதினில்லா அல்லாவுடைய உத்தரவை கொண்டு செய்து காட்டினேன் என்று ஈசா நபி மக்கள்கிட்ட சொல்றாங்க அப்ப இறந்தவரை ஒரு சில நேரங்களில் உயிர்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள் பிறவுக்கு பார்வை வழங்கி வெண் வெண்குஷ்டத்தை போக்கி இருக்கிறார்கள் களிமண்ணிலையே பரவ மாதிரி செஞ்சு அதை நிஜ பரவ மாதிரி பறக்க வைத்திருக்கிறார்கள் இது எல்லாத்தையும் செஞ்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா பீதினில்லா அல்லாவுடைய அனுமதியை கொண்டு தான் செய்தேன் அப்படிங்கிறத சொல்றாங்க இதே கருத்தை வந்து ஈசா நபியை பார்த்து அல்லாவும் சொல்றான் இது ஈசா நபியை மக்கிட்ட போய் சொன்னது இதே வார்த்தையை வந்து இதே விஷயத்த ஈசா நபியை நோக்கி அல்லா பேசும் பொழுது நீ பறவையிலிருந்து களிமண்ண பறவையை போல செய்வாய் எனது கட்டளைப் பிரகாரம் அது பறவையாக மாறும் ஈசா நப அல்லா பேசுறான் ஓ இது தகலுக்கும் இனத்து ஹையத்தி தைரி நீ எனது கட்டளையை கொண்டு பறவை போன்ற ஒரு வடிவத்தை நீ உருவாக்கி உருவாக்குவாய் இப்போ தன் பீகா அதை உருவாக்குறதுக்கும் அல்லாவுடைய கட்டளை வேணும் இப்போ தன் பீகா இப்போ தக்குணூ தயிரம் வீது நீ அதில் ஊதுவா எனது கட்டளை பிரகாரம் பறவையாக மாறும் ஈசா நபிக்கு இந்த அற்புதத்தை கொடுக்கும்போது என்ன சொல்கிறான் இப்படி சொல்லி கொடுக்குறான் நீ இது மாதிரி பறவை மாதிரி செய் என் பேரை சொல்லி செய் என் பேரை சொல்லி ஊது அது பறவையாக மாறிவிடும் என்று என்னுடைய அனுமதியோடு என்னுடைய கட்டளைப்படி நீ செய்வாய் என்கிற ஒரு விஷயத்தை அஞ்சாவது சூறாவில் நூற்றி பத்தாவது வசனத்தில் இதே சொல்லி காட்டுகிறான் இதே பிறவிக்குருடைய வெண்குஷ்டத்தை குணமாக்குனதை பற்றி சொல்லும் பொழுதும் இதே வார்த்தையை தான் சொல்றான் வெண்குஷ்டத்தையும் எனது கட்டளை பிரகாரம் நீ வந்து நீக்குவாய் குணமாக்குவாய் அப்படின்னு நல்லாவே ஈசான விட்டு சொல்லுகிறான் இது துகுருஜொல் மௌத்தாபிது நீ இறந்தவர்களை எனது கட்டளை பிரகாரம் நீ உயிரா உயிராக்குவாய் அப்ப சில நேரங்கள்ல ந அவங்க அவங்க எனக்கு நம்ப மாட்டாங்க எதுக்கு இது அற்புதம் கொடுக்கப்படுதுன்னா உலகத்தில் படைக்கப்பட்ட சமுதாயங்களும் மக கேடு கேட்டவங்க இந்த யூத சமுதாயத்தவர்கள் அவங்க நபிமார்களே கொலைலாம் அவங்க அவங்கதான் நபிமார்களை முக்கியமா ஏற்றுக்கொள்ள ரொம்ப கிரமப்பட்டவங்க நிறைய நபிமார்கள் அவங்கள்ட்ட தான் வந்திருக்கிறாங்க ஆனாலும் நபிமார்களை வந்து செய்கிற குலசிகளவுக்கு போற ஆளுக்களா இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய அற்புதத்தை கொண்டே அவர் காட்டுறாரு அவர் இறை தூதன் நிரூபிப்பதற்காக வேண்டி இவர் ஒவ்வொரு செத்த அவர் செத்தவங்களை உயிராக்குற பெரிய அர்ப்பம் தானே இதை பார்த்தாவது தூதன் நம்புங்கடா பெண்குஷ்டம் பிறவி குறுடையில வர்றதெல்லாம் நீக்க முடியாது எந்த மருத்துவத்திலையும் முடியாது அப்படியான ஒன்றை நான் இதை இதையச்சியாவது நீங்க நம்புங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்காக பெரிய அற்புதங்களை ஈசா நபிக்கு எல்லாம் கொடுக்குறான் அப்ப இந்த அற்புதங்கள்லாம் கொடுத்ததுனால அவர் இறைத்தன்மை பெற்றவர் ஆகிட்டா தான் அடிப்படை எல்லாம் கொடுத்தான் இந்த அற்புதம் தான் அவர் அல்லாவுடைய மகன் என்றுலாம் நினைக்கிறாங்க எதனால நினைக்கிறாங்க இவ்வளவு அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேதங்களில் எழுதி வைத்துக்கொண்டு கொண்டு அவரை கடவுளுடைய குமாரன் என்ற அளவுக்கு அவங்க மதிக்கிறதுக்கு என்ன காரணம் இந்த சில அற்புதங்கள் தான் காரணம் இஸ்லாம் அதுக்கு என்ன விட சொல்லுதுன்னா அவர் செய்யல அவர் சுயமா செய்யலை என்னுடைய கட்டளை பிரகாரம் செஞ்சார் என்று சொல்லுகிறது அப்ப எது உண்மை என்று பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கருத்து தான் உண்மை ஏனென்று கேட்டால் இவரை வந்து கொள்வதற்கு முயற்சி பண்றாங்க கொள்வதற்கு முயற்சி பண்ணும்போது ஓடி ஓடுகிறார் இவர் ஒரு மந்திரவாதியாக அவர் இருந்திருப்பாரையானால் இது ஏன்னா சின்ன நேரத்தில் அற்புதம் செய்வராய் இருந்தாரையானால் செத்தவரையே உயிராக கூடிய இருந்திருப்பாரால் அவருடைய அற்புத சக்தியை கூட அத்தனை பேர் அழிச்சிருப்பார்ல கிட்ட நெருங்காம ஆக்கியிருப்பார்ல அவங்களுடைய கண்களுக்கு படாம தன்னை மறைத்து கொண்டிருப்பார்ல ஒண்ணுமே செய்ய முடியல அவங்க நம்பிக்கை பிரகாரம் கிறிஸ்தவர்கள் நம்பிக்கை பிரகாரம் அவர் கொள்ளவே போயிட்டார் நம்முடைய நம்பிக்கை பிரகாரம் வந்து அவர் அல்ல உயர்த்தி கொண்டான் உயர்த்தி தான் காப்பாத்துறானே தவிர அவர் தன்னை வந்து சாப்பாட்டி கொள்ள முடியலை அப்ப இந்த அற்புதம் செய்தது அவருக்குரிய ஆற்றலாக இருக்குமே ஆனால் கிட்ட எவனா நெருங்கியிருப்பானா நெருங்கி விட்டுருப்பானா அப்ப அவர் மனிதனை போலவே தான் அவர் நெஞ்சிருக்காரு பயந்து ஓடி இருக்கிறார் என்பதை நம்ம காக்குறோம் அதே மாதிரி வந்து இவ்வளவு அற்புதங்கள்லாம் செஞ்ச பிறகு என்ன செய்யறாங்க ஏன்னா மேலும் அற்புதம் கேட்கிறாங்க இவ்வளவு அற்புதம் செஞ்சு காட்டுறாரு என்ன கேக்குறாங்கன்னா ஈசாவே இந்த இறைவன் இறைவன்கிறிய உன்னுடைய இறைவன் வந்து வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டை எங்களுக்கு இறக்கி தருவானா ஒரு விருந்து சாப்பிடணும் வானத்திலிருந்து உணவோட தட்டு இறங்கணும் அதை வந்து நாங்கள் திருவிழாவை கொண்டாடணும் அப்படி உனது இறைவனுக்கு செய்ய முடியுமா இவ்வளவு செஞ்ச காட்டுறாரு திருப்தி பட மாட்டேங்கிறாங்க நம்ப மாட்டேங்கிறாங்க இறைத்தும் நம்ப மாட்டேங்கிறாங்க கேட்குறாங்க இது காலால் யா ஈசப்பன மரியம் ஹல் எஸ்தத்தையும் ஒரு அம்புக்கா எஞ்சில் அலைனா மாயத்தை மினசமா வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டை உமது இறைவனால் இறக்கி தர முடியுமா அப்படி இருந்து அல்லாவுக்கு ஏழு மாடு கேக்குறாங்க ஈசான் நபி சொல்றாங்க இத்தக்குள்ள பயந்துக்கிறோங்க அல்லாவு அல்லாவுக்கு ஏழுமாண்டு கேட்காதீங்க என்று சொல்லிட்டு நாங்க சந்தேகப்பட்டு கேட்கல நாங்கள் ஒரு மன நிறைவுக்காகத்தானே இதை கேக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க உடனே ஈசான் நபி என்ன செய்யல ஓ உடனே செய்யறா பாருங்கன்னு சொல்லல அல்லா எடுத்து வாசிக்கிறாரு அவர் அவருக்கு அந்த அற்புதம் செய்யற சக்தி இருந்தா இது என்ன பெரிய பிரச்சனை இதோ பாரு இறங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல அவர் என்ன செய்யறாருன்னு அல்லாஹும் ரப்பனா அஞ்சல் நிலைய நான் ஆயுதத்த மினசமா இறைவா வானத்திலிருந்து ஒரு உணவுத்தட்டன் இறக்கி வைப்பாயாக அது எங்களுக்கு திருநாளாக அமையும் அப்படின்னு கேட்கிறாரு அல்லாஹ் நான் இறக்கி வைக்கிறேன் என்று சொல்கிறான் இது அஞ்சாவது நீங்க பார்க்கலாம் அப்ப அந்த அற்புதங்கள் வந்து அவங்க நினைச்ச மாதிரி செய்யக்கூடியவர்களா இருக்கவில்லை என்பதற்கு இதுதான் ஒரு முக்கியமான ஆதாரமா இருக்கிறது இந்த தான் இந்த பெரியார்கள் மகான்கள் அற்புதம் செய்கிறாங்க என்று சொல்லி அவங்களுக்கு கடவுள் தன்மை இருப்பதாக நினைத்து அவங்கள்ட்ட பிள்ளைய கேட்கறது ரிசுக்கு கேட்கறது செல்வத்தை கேட்கறது வசதி வாய்ப்புல கேட்கறது பதவியை கேட்கறது எல்லாமே அந்த அற்புதம் செய்தார்கள் என்று கற்பனை கதைகளை வைத்துக்கொண்டு பெரியார்கிட்ட போய் கேக்குறாங்கல்ல பெரியார் மகான்கிட்ட கேட்கிறாங்கல்ல அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிற கல்யாண சார் இவ்வளவு அற்புதத்தையும் கொடுத்துட்டு மண்டையில தற்ற மாதிரி சில அறிவுரைகளை குரான்ல வச்சிருக்கான் உங்களுக்கு அற்புதத்தை கொடுத்துட்டான் கொடுத்துட்டு என்ன செய்யறான் கேட்டா மல் மசீக பின்ன மரியாம இல்லாத சூல் இந்த மசீக இருக்கிறார மசீகனா ஈசா நபிக்குன்னு ஒரு பேர் இந்த மசீகு இருக்கிறாரு அவர் வெறும் தூதர் தான் அல்லாஹ் கிடையாது மல் மசீகு பண்ண மரியாமல் இல்லை ரசூல் மசீகு வந்து ரசூல் தான் அது கலத்து மீன் கபளிகர் ருசூல் அவருக்கு முன்னாடி பல ரசூல்மார்கள் போயிட்டாங்க இவருக்கு பெரும் மட்டும் முதல் ரசூல் கிடையாது இதுக்கு வந்து எத்தனை ரசூல்மார்கள் போய் விட்டார்கள் உம்முகும் சிந்திகா அவங்க தாயார் வந்து ஒரு உண்மையாரராக இருந்தார் அவ்வளவுதான் அவரும் கடவுள் கிடையாது இவரும் கடவுள் கிடையாது அவங்க அம்மாவும் கடவுள் கிடையாது என்று சொல்லிவிட்டு காணா எ குலானி தாம் அந்த இருவரும் உணவு உண்மையாக இருந்தார்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா இல்லையா என்ன செய்யறான் காணா ஏ குலாணித்தாம் நீ வந்து அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு வந்து கடவுள் தன்மை இருக்கா நினைக்கிறாய் பெருவி குருடைய குணமாக்குனாரு குஷ்டத்தை குணமாக்குனாரு வச்சு ஓ கடவுள் தன்மை வந்தா நீ நினைக்கிறாய் ஆனா அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா சாப்பிடாமல் வாழ முடியல இல்ல சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் மலை ஜலம் கழிப்பார்கள்ல வயிற்றுல மலை ஜலத்தை சுமந்திருப்பார்கள் எப்படி நீங்க கடவுள் அல்ல இருக்கிறான் இந்த அற்புதத்தை நீ பாக்குறிய இதெல்லாம் அங்கங்க நடந்த ஓரி ரெண்டு சம்பவங்கள் இது தனசரி சம்பவம் இது சாப்பிடுவதும் மழை ஜலம் கழிப்பதும் அன்றாடம் அவர் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அன்றாடம் அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் அன்றாடம் மழை ஜலம் கழித்துக் கொண்டிருக்கிறாரு நீ வந்து கண்ணும் தெரியாத குணமாக்குனாண்டு ஒரே ஒரு நாள் நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து நீ கடவுள் தன்மை கொடுக்குறியா என்பதை மறுப்பதற்கு அல்ல என்ன செய்யறான்னு கேட்டா கானா யோக்கு அந்த ரெண்டு பேரும் ஈசா நபியும் அவங்களுடைய அம்மா ரெண்டு பேருமே உணவு உண்பவர்களாக இருந்தார்கள் சொல்லித்தரலாம் என்ன செய்யறான் எப்படி பாத்தியான்னு பயன்ட சிந்தித்து பார் கை பண்ணும் பையன் உலகம் எப்படி சான்றுகளை நான் தெளிவுபடுத்துகிறேன் இவர்கள் எப்படி தடம் புரண்டு தடம்புற எப்படிப்பட்ட பயன் எடுத்து வைக்கிறேன் சாப்பிட்டாங்கன்னு பயன் எடுத்து வைக்கிறேன் நீ என்ன செய்யற பிறவி கூட குணமாக்கு இருக்கிற ஒரே தடவை ஒரு நாள் செஞ்சு நீ சொல்லி காட்டுகிறார் நான் தினசரி அவர்கள் என்னவா இருந்தார்கள் பசியில சாப்பிடாம உங்களுக்கு இருக்க முடியல உணவு இல்லாமல் உங்களுக்கு வாழ முடியாது தண்ணி குடிக்காம வாழ முடியாது குடிச்ச தண்ணீரையும் குடிச்ச சாப்பாட்டையும் தமிழ் வாழ முடியாது இப்படி இருந்தாங்க என்று நான் பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன் நீ என்ன செய்யற அதை விட்டு விட்டு வேற ஒரு விஷயத்தின் பக்கம் தேசிய திரும்பி போகிறாய் நல்லா கேட்கிறேன் இது அஞ்சாவது ஊரால எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்றான் அப்போ அற்புதம் கொடுக்கப்பட்டவர்களா இருந்தாலும் எப்படி இருந்தாங்க நீ எந்த அவளியா மகாணம்னா கொண்டு வா சாப்பிடாத ஒரு அவளியா கொண்டுட்டு வா தண்ணியே குடிக்காத ஒரு அவளியாவை கொண்டுட்டு வா மலைஞலம் கழிக்காத ஒருத்தரை கொண்டுட்டு வா இல்லை அப்ப நீ எந்த ஒரு மகான் பெரியவர்னு சொன்னாலும் கூட இவங்கெல்லாம் அற்புதங்கள் நிகழ்த்த அதிகாரம் படைத்தவர் இல்ல ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டார் இந்த அவுளியாக்கள் என்பவர்களும் அற்புதம் செய்யக்கூடியவர்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டார் அவங்க சாப்பிட்டார்களா இல்லையா குடித்தார்களா இல்லையா சாப்பிடவும் குடிக்கவும் ஒருவன் இருப்பானே ஆனால் அவன் எப்படி கடவுளா இருப்பான் அவன் எப்படி நினைச்சதை செய்வான் அவனுக்கு எப்படி சுயமான ஒரு ஆற்றல் இருக்கும் அந்த சுயமான ஆற்றலின் மூலமாக உண்ணாமல் அவன் இருக்கலாமே அல்ல இருக்கிற மாதிரி பருகாமல் இருக்கலாமே அந்த மாதிரி இருக்க முடிஞ்சா என்று அஞ்சாவது சூறாவில எழுவத்தி அஞ்சாவது வசனத்துல கேக்குறான் அதே மாதிரி வந்து இப்ப ஈசா தானே வந்து கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அதுக்கு என்ன மறுப்பு விடுவா அந்த மாதிரி அற்புதங்களை வச்சுக்கிட்டு கடவுள்னு சொன்னாயே அந்த ஈசாவுடைய நிலை என்ன தெரியுமா அல்ல கேக்குறான்னு அபுதான் இல்லா ஈசா இருக்கிறாரு அவர் அல்லாவுக்கு அடிமையாக இருப்பதற்கு அவர் ஒரு காலம் மறுத்ததில்லை நான் அடிமை என்று தான் இப்போதும் தன்னை நினைத்து கொண்டிருந்தார் குழல் மலாக்கத்து கரபூன் அல்லாவுக்கு நெருக்கமான வானவர்கள் இருக்கிறாங்களே அவங்க கூட அடிமைகளாக இருந்தாங்க அடிமைகள் என்பதை அவங்க என்ன ஒரு காலத்திலையும் மறுக்க மாட்டார்கள் உமை ஈசா நபியா இருக்கட்டும் மலக்குகளா இருக்கட்டும் வேற யாரா வேண்டாலும் இருக்கட்டும் அல்லாவுடைய இபாதத்தை விட்டு இவன் வந்து புறக்கணிக்கிறானோ எஸ்தக் பெருமை அடிக்கிறானோ எகசூர்கும் இலை ஜமியா அல்லா அந்த அனைவரையும் நரகத்தின் பக்கம் ஒண்ணு சேர்ப்பான் ஈசா நபியை இருந்தாலும் சரி எனக்கு அடிமை கிடையாது நான் தான் இல்லாண்டு ஆனால் அவரையும் நான் என்ன செய்ய தண்டித்து விடுவேன் அளவுக்கு கடுமையான ஒரு வார்த்தை எல்லாம் என்ன செய்யறாண்டா நாலாவது அவத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுக்கிறான் இன்னும் சொல்ல போனால் அந்த ஈசா நபியை இவ்வளவு அற்புதம் செஞ்சாங்கல்ல அற்புதம் செஞ்சு அவங்க செஞ்ச வாதம் என்ன நான் எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்கிறேன் ஏதாவது என்கிட்ட வாங்க என்கிட்ட கேளுங்க எந்த கோரிக்கையா இருந்தாலும் எங்கிட்ட வந்து முறையிடுங்க எந்த குறையைக்கு நான் இல்லாம நான் நிறைவேற்றி தர்றேன்ல வாதம் பண்ணணும் அவுட் பண்ணார் அவரே அவர் என்ன வாதம் பண்ணினார் என்று கேட்டால் ஓ காலல் மசீஹு ஈசா நபி சொன்னார்கள் யா பணி இஸ்ராயில இஸ்ராயல் மக்களே ஊபுதுவாக ரப்பி வரப்பக்கும் எனது இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகி அல்லாவை வணங்குங்கள் நீங்க அல்லாவை தான் வணங்கணும் அவன் எனக்கும் அவன் இறைவன் உங்களுக்கு அவன் இறைவன் என்று சொல்லிட்டு முக்கியமான ஒரு அறிவுரையை சொல்றாரு இன்னகு மயுசரிக்கு பில்லா யார் ஒருத்தன் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறானோ என்னை வந்து ஆகி அதன் அர்த்தம் இவர்தான் தான் அற்புதம் செஞ்சாரு அற்புதம் செஞ்சதுனால இவர்கிட்ட இறைத்தன்மை தன்மை வந்துருச்சு என்று நினைத்து யார் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறானோகது ஹர்ரம் அல்லாஹு அழகில் ஜன்னா சொர்க்கத்தை அல்ல அவனுக்கு ஹராமாக்கி விட்டான் நீங்க என்னைய மனுஷ நிலையை தாண்டி நான் சில அற்புதங்கள் செய்யறதை பார்த்து விட்டு எனக்கு எல்லா சக்தியும் இருப்பதாக நினைத்தீர்களே ஆனால் ஹர்ரம் அல்லாஹு அழகில் ஜன்னா அவனுக்கு சொர்க்கத்தை அல்ல ஹராமாக்கி விட்டான் ார் அவர் தங்குற இடம் நரகம்தான் பொமாலில் லாலி மீனமின்னான் சார் இந்த அநியாயக்காரங்களுக்கு எந்த உதவியாளரும் கிடையாது என்று அவர் சொல்லுகிறார் அப்ப இவ்வளவு அற்புதங்கள் செய்ததுக்கு பிறகு அந்த அற்புதங்களை கொண்டு நான் செஞ்சேன் அவர் சொன்னாரா எனக்கு எல்லாம் முடியும் என்று சொன்னாரா உங்களுக்கு எந்த தேவையா இருந்தாலும் அந்த வாங்க என்று சொன்னாரா எனக்கே ஒரு தேவை ஏற்பட்டால் நான் செஞ்சுக்கிற முடியும் என்று சொன்னாரா ஒண்ணுமே சொல்லலை அவர் என்ன சொல்றாரு நான் நல்லாவுடைய அடியானா இருக்கிறேன் நானும் அல்லாவதான் வணங்கணும் நீங்கள் அண்ணாவை தான் வணங்கணும் நம்ம ரெண்டு பேரும் அல்லாவதான் வணங்கணும் அதை விட்டுட்டு நீங்கள் என்னை வந்து அல்லாவுக்கு இணையாக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அது சொர்க்கம் ஹராமு நரகம் தான் தங்குற இடம் என்று ஈசா நபி சொன்ன ஒரு விஷயத்தை அஞ்சாவது சூறாவில எழுவத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லா சொல்லுவான் அப்ப இவ்வளவு பெரிய அற்புதத்தையும் கொடுத்துட்டு அவர் மக்கள்கிட்ட என்ன வார்த்தை வைக்க சொல்றான் உன்னை மனுஷன்னு போய் சொல்லு உன்னை கடவுள் நினைக்க கூடாது ஏன்னு கேட்டா ஏதோ மொத்தத்துல எடுத்து பார்த்தா ஒரு பத்து செஞ்சிருப்பாரு அவர் கொடுத்த அற்புதங்கள் ஒரு பத்து நடந்தது மொத்த வாழ்க்கையில ஆனால் வா காலம் எல்லாம் என்னவா இருந்தார் அவரு மனுஷராயிருந்தாரு எந்த ஒரு ஆற்றலும் இல்லாம இருந்தாரு இன்னும் சொல்ல போனால் அல்லாவுடைய இந்த கோபத்தின் வெளிப்பாடு எதுக்கு வெளிப்பாடு அல்லா படைச்ச ஒரு படைப்பு என்று தெரிந்து கொண்டே அவரை கடவுளுங்கிறது கடவுளுடைய மகன்கிறது அவருடைய தாயை வந்து கடவுளுடைய மனைவி மாதிரி சித்தரிக்கிறது இந்த மாதிரி செய்யும் பொழுது அல்லாவுக்கு என்ன செய் சரியான கோபம் வருகிறது அந்த கோபத்துல என்ன வார்த்தையை பயன்படுத்துறான்னு கேட்டா

பெரிய அந்த அவன் யாரு அடிமை தானே அந்த அடிமை தனது அடிமையா இருப்பவரை கடவுளாக்குறார்கள் என்ற கோபத்தின் வெளிப்பாடாக எல்லாம் என்ன செய்யறான் நான் நினைச்சா ஈசாவையும் அழிப்பேன் நான் நினைச்சா அவங்க அம்மாவையும் அழிப்பேன் நான் நினைச்சா உலகத்துல அத்தனை பேரும் அழிப்பேன் ஏன் காப்பாற்றுவான் அப்படின்னா என்ன அர்த்தம் அவர்கள்ட்ட நீங்க போய் சார்ந்து நிக்காதீங்க அவங்க வழிகாட்டி நேர்வழியை சொல்ல வந்தவர்கள் இறைவனுடைய செய்தியை பெற்று உங்களுக்கு தந்தவர்களே தவிர அவங்கள்ட்ட எந்த விதமான ஆற்றலும் சக்தியும் கிடையாது என்பதற்கு தான் இந்த வார்த்தையை சொல்றான் குள் நபிய நீங்கள் கேளுங்கள் அல்லாவிடமிருந்து எவன் காப்பாத்துவான் அராஜ் மசிஹ மரியம் மசிஹ மரியமுடைய மகன் மசிகையும் அவருடைய தாயாரையும் ஒமன் ஜமியா பூமியில் உள்ள அத்தனை பேரையும் நான் அழிக்க முடிவு செய்து விட்டால் அவங்கள காப்பாத்த எவன் இருக்கிறான் அவங்களை நான் தான் காப்பாத்தனே அப்ப அவங்கள போய் நீ காப்பாத்தக்கூடிய நினைக்கிறீங்களே என்று சொல்லி எல்லாம் என்ன செய்யறான் அந்த வாசலைய சிறுக்குடைய வாசலையை முழுமையாக அடைச்சிடுறான் ஒரு மனிதரை வந்து கடவுள்னு நினைக்கிறதா இருந்தா தான் அதிக தகுதி இருக்கு அவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு பிறப்பி அதிசயமா இருக்குது இன்னைக்கு வரைக்கும் சாவாம இருக்கிறாரு இனிமேத்தான் சாவ போறாரு நல்ல கண்ட்ரோல்ல உயர்த்தப்பட்டு இருக்கிறாரு தந்தை இல்லாம பிறக்குறாரு பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுறாரு ஒரு ஆளை கடவுள்னு சொல்றாருன்னா இவரை சொல்லலாம்ங்கிற அளவுக்கு இவர் வாழ்க்கையில் அதிசயங்கள் இருக்கு அவரை அழிச்சிருவாங்கிறான் நான் நினைத்தேன் என்று சொன்னால் அவரையும் அழிப்பேன் அவங்க அம்மாவையும் அழிப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா கோபத்தை வெளிப்படுத்துறான் என்று சொன்னால் அப்ப வந்து நம்ம மகான பெரியாருலாம் என்ன இருக்கு அல்லாட்ட ஒண்ணும் கிடையாது அதை விளங்கிக்கணும் அவங்களும் எல்லாவுக்கு பயந்துதான் வாழ்ந்தாக வேண்டியவங்களும் இருக்கிறாங்க இது அஞ்சாவது சூறாவில் பதினேழாவது வசனத்தில் இருக்கிறான் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து மறுமை நாள் அவளை விசாரிக்கிறோம் எல்லாரையும் விசாரிப்பான் எல்லாரையும் விசாரிக்கிற நமக்கு சொல்லி தரல இவரை விசாரிக்க போறதை எடுத்து காட்டணும் இன்னும் விசாரணை நடக்கல இன்னும் நடக்க போகுது ஈசா நபையை நான் எப்படி விசாரிப்பேன் என்பதை அல்லாஹ் மகசர்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நமக்கு எடுத்து காட்டுறான் எதுக்காக வேண்டி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு கடவுள் கிடையாது அற்புதம் செஞ்சதுனால அவருக்கு எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது என்பதை அந்த மக்களுக்கு விளக்குவதற்காக வேண்டி சொல்றான் அவன் நபி கேட்கறான் அந்த கூடுதல் ஈசாவே மரியமுடைய மகன் மசிக நீ தான் சொன்னியா இசை உனி உண்மையா இலாகைனு மிந்தோன்னு இல்ல என்னையும் அல்ல என்னையும் என் தாயாரையும் நீங்கள் கடவுளை ஆக்கி கொள்ளுங்கள் நீ தான் சொன்னியா எல்லாரும் தான் கடவுளுங்கிறாங்க உன்னை வந்து கடவுள் மகங்குறாங்க கடவுளுடைய மனைவி மாதிரி உன்னுடைய தாயார சொல்றேன் அது ஒரு கடவுளுங்கிறாங்க அப்ப என்னையும் எங்க அம்மாவையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று நீதான் மக்களுக்கு அல்லாவுக்கு தெரியும் சொல்லல என்று அவர் சொல்லலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தெரியும் எதுக்காக கேக்குறான் எல்லாரும் கூடி இருப்பாங்க அனைத்து மக்கள் நாமெல்லாம் அங்கே நிற்போம் எல்லா மக்களும் இருப்பாங்க கடவுள்னு அவர் சொன்னாங்க அவங்களும் நிற்பாங்க கடவுளுடைய மகன் சொன்னாங்க அவங்களெல்லாம் இருப்பாங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியர் பெருவழிகளை வைத்து எல்லாம் விசாரிக்கிறான் நீ தான் இப்படி சொன்னியா அப்படி அவர் நினைச்சு மா குத்துலகம் இல்லாம அமர்த்த மிகி யாரெல்லாம் நீ எதை வந்து எனக்கு கட்டளை இட்டாயோ அதை தவிர வேற ஒன்றும் நான் சொல்லலையே என்ன கட்டளை இட்டாய் அணைவது உள்ளாக ரப்பியும் உங்கள் இறைவனும் என் இறைவனும் ஆகி அல்லா வணங்குங்கள் இதைத்தானே நான் சொன்னேன் வேற ஒண்ணுமே நான் சொல்லலையே குன் து அழகும் சஹிதம் மாத்தும் துப்பிக்கும் நான் அவங்களோட கலந்து வாழும் பொழுது அவங்கள கண்காணிச்சுட்டு இருந்தேன் நான் வாழ்ந்த காலத்துல என்னையாவது என்ன வந்து கடவுள் மகன் சொல்லி இருந்தா தடுத்திருப்பேன் கடவுள்னு சொல்லி இருந்தால் கண்டிச்சிருப்பேன் தடுத்து நிப்பாட்டி இருப்பேன் நான் அவர்களோடு இருந்த வரைக்கும் அவர்களை நான் பார்த்து கொண்டிருந்தேன் பழமா தனி என்னை நீ கைப்பற்றி கொண்ட பிறகு ஏங்கன்றவங்க இல்லை குன் த அந்த ரஃபீப் அலையும் அவங்கள கண்காணிக்கிறது உன்னுடைய வேலை அவன் என்ன மாதிரி பண்ண என்ன எது கேக்குற அவங்க என்னை கடவுள் மகன் கடவுள் என்று சொன்னாலும் அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையே நான் அவங்களோட வாழும்போது நான் கருத்திருப்பேன் கண்டிச்சிருப்பேன் திருத்தி இருப்பேன் ஒரு சொல்லியிருப்பேன் அப்ப என்னை உயர்த்தி கொண்ட பிறகு என்னை கைப்பற்றி கொண்ட பிறகு அவர்கள் வந்து இந்த மாதிரி செய்திருப்பார்களே ஆனால் அதற்கு எனக்கு பொறுப்பு இல்லை என்று சொல்லிட்டு இன்னுயும் கேட்கிறாரு இந்து இன்னும் இம்மாது அவங்கள நீ மன்னிக்கிறதா இருந்தாலும் ஓ அதிகாரம் உன்னோட அடியார்கள் நீ தண்டிக்கிறதா இருந்தாலும் நான் குறிக்கிட மாட்டேன் என்னன்னா செஞ்சுக்க கை விட்டுவாங்க இவங்க நினைப்பாங்க நம்ம ஈசான வந்துட்டாங்க அல்லாட்ட பேசுவாங்க விசாரிச்சு நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு அந்த விசாரணை மன்றத்துல அவர் நிப்பாட்டி கேட்டுட்டு அப்ப என்ன செய்வான் அல்லா வந்து என்ன சொல்லுவாங்க கை விட்டுவாங்க அதை காட்சவா கிரைவா இன் துதிபகும் இன்னமும் இபாதுக்க நீ அவர்களை தண்டிப்பதாக இருந்தால் அவங்க உன்னுடைய அடியார்கள் உனக்கு அந்த ரைட் இருக்குது நான் அதை தலையிட முடியாது நீ நினைச்ச மன்னிக்கவும் செய்யலாம் மன்னிப்பதாயிருந்தால் அவருடைய கருணையை சார்ந்தது என்று சொல்லி இவர்களை கைவிட்டு விடுவார்கள் என்கிற ஒரு சம்பவத்தையும் நாளை நடக்கக்கூடிய சம்பவத்தை அஞ்சாவது சூறாவில் நூத்தி பதினாறு நூத்தி பதினேழு நூத்தி பதினெட்டு வசனங்கள் என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் அப்ப ஈசா நபி இந்த விசாரணையின் மூலம் என்ன சொல்ல வர்றான்னு கேட்டா அவர் எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்தி இருந்தாலும் சரி அவர் தனக்கு இறைவனுடைய தன்மை இருப்பதாக சொல்லி இருந்தார் வசம் மாட்டிருப்பார் அவர் சொல்லவே இல்லை சொல்லட்டும் நான் நீ தான் சொன்னியா இந்த மாதிரி மக்களுக்கு போதுச்சு நீ தானா என்று கேட்கறான் அதை கூட நபி என்ன செய்வாங்கன்னு கேட்டா யாரெல்லாம் இப்படி கேட்கறிய நான் சொன்னத அவனுக்கு தெரிஞ்சிருக்குமே தாலுமோ மாஃபி நப்சி உல ஆளுமோ மாஃபி நப்சிக்க ஏன் மனசுல உள்ளது உனக்கு தெரியும் ஓ மனசுல எனக்கு தெரியவில்லை நான் சொல்லலை என்று தெரிந்து கொண்டே எண்ணத்தில் கேட்கறாய் என்ன எண்ணத்தில் கேட்கிறாய் எனக்கு தெரியவில்லை என் மனசுல உள்ளது உனக்கு தெரியும் உன் மனசுல உள்ள எனக்கு தெரியாது என்றும் அந்த இடத்துல செய்வாரு மறுத்துருவார் அப்ப அற்புதங்கள் அற்புதங்கள் ஒரு பக்கம் பார்க்கிறோம் அவர்கள் அல்ல எந்த இடத்துல வச்சிருக்கிறான் என்பதை அற்புதங்கள் செய்வதை தூதர் என்று நிரூபிப்பதற்கு தான் இல்லை அவருக்கு கடவுள் தன்மை கொடுப்பதற்கு கிடையாது அவரை அல்லாதான் அனுப்பினான் என்று மக்கள் நம்பணும் நம்பணுமாக இருந்தால் நம்புற மாதிரி சில அற்புதங்களை கொடுக்கணும் மனிதர்கள் செய்ய முடியாத சில காரியங்களை அவங்க செஞ்சா தான் ஓ இவர் இறை தூதருங்கிறாரு அதுக்கு ஆதாரத்தை காட்டுறாரு எந்தெந்த மக்கள் நம்புவாங்க அப்ப இறை தூதர்களை நிரூபிப்பதற்காக வேண்டித்தான் அற்புதமே தவிர மற்ற எல்லா நேரங்களிலையும் அவங்க மனிதர்களாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த ஈசா நபியுடைய வரலாறு சான்றா இருக்கிறது அதே மாதிரி வந்து அவர்களை கொன்ற சம்பவம் இருக்கிற கொன்றார்கள் அவங்க நம்புறாங்க நம்ம என்ன நம்புறோம் கொள்ளலன்னு நம்புறோம் கொள்ளட்டும் கொல்லாம இருக்கட்டும் அவர் வந்து பயந்து ஓடனாரா இல்லையா எதிரிகேள் கை ஓங்குனுச்சா இல்லையா இவர் வந்து கடவுள் தன்மை உள்ளவராக ஆனால் இவரை முதல் முடி முதல் ஒருத்தனுக்கு எல்லாரும் திரண்டு வந்தா கூட கூட்ட நெருங்க முடியுமா நெருங்க முடியாது எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா உமா கதலூகு அவர்கள் அவரை கொள்ளவில்லை உமா சலமூகு அவரை சிலுவையிலும் அறையவில்லை சிலுவையில் அரைந்துதான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க உலாக்கின் சுப்பிகலகம் அங்க ஆள் மாறட்டம் செய்யப்பட்டுச்சு ஈசா நபின்னு நினைச்சு வேற ஒரு ஆளை பிடிச்சிட்டு போயிட்டாங்க அந்த வேற ஒரு ஆளைத்தான் சிலுவையில் அரைஞ்சாங்க வேறொரு ஆளத்தான் கொன்றாங்க நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உலாக்கி சுப்பிகளும் அவர்களுக்கு ஆள் மாற்றம் அதுல யார் முரண்பட்டு நிற்கிறார்கள் அவங்க சந்தேகத்தில் இருக்கிறார்கள் அவரை கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு உமா கத்தனும் உறுதியாக திட்டமாக அவரை கொள்ளவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான் அப்ப ஈசா நபியை கொள்றதுங்கிற பிரச்சனை எதுக்கு வருது அவர் இந்த பிரச்சாரத்தை செய்கிறார் அற்புதங்களை காட்டி தூதர் என்று நிரூபித்து விட்டு செய்கிறார் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அற்புதத்தை காட்டினாலும் மனுஷரா பாக்குறாங்க ஏன் பாக்குறாங்க அவர் அது ஒண்ணு ரெண்டு செஞ்சார் அவ்வளவுதான் இவர் பெரிய கடவுள் தன்மை பெற்றவரா இருந்தா நினைச்சா கிட்ட நெருங்கி இருப்பானா அவங்களே இப்படி வழங்கி வச்சிருந்தாங்க இவர் விரட்டலாம் இவரை பிடிக்கலாம் இவரை கொல்லலாம் இவரை சிலுவல் அரையலாம் இவரால ஒண்ணும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு தானே அவங்க செஞ்ச அற்புதம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அந்த அற்புதம் அவரே செய்யக்கூடியவரா இருந்தா பயந்திருப்பானுல அவருக்கே பெரிய அற்புதம் செய்யற ஒரு ஆற்றல் இருந்தா செத்தாள உயிராக்கிறார் இவரை கொண்டு பிடிச்சி போனா நம்மளை காலி பண்ணிடுவாரு அப்படின்றாச்சு பயம் வந்துச்சு அவங்களுக்கு வரல ஏன் வரல அந்த பயம் ஊட்டு விதமாக வீச அனுப்பி நடக்கல என்னுடைய ஆற்றல் என்று சொல்லவில்லை எனக்கு ஏலும் என்று சொல்லவில்லை எனக்கே ஏலாதுப்பா ஒண்ணுமே முடியாது இப்ப நடந்து அல்ல சொன்னா நடந்து இல்லைன்னா இல்லை அவ்வளவுதான் மற்றபடி நானும் மனுஷன் தான் அவர் சொன்னதுனாலதான் அவரை கொள்ளுவதற்கு முயற்சி பண்றாங்க அப்போ அல்லா என்ன செய்யறான்னு கேட்டால் அதை வந்து தன்னளவில் உயர்த்தி கொண்ட பண்ற கொள்ளாக இல்லையே தன்னளவில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டானே என்று சொல்லி உயர்த்தித்தான் காப்பாற்றுறானே தவிர அவங்கள வந்து ஈசானபியை அவங்க கொள்ளலேன்னு வருது அப்போ கொள்ளல கொள்வதற்கு முயற்சி பண்ணாங்களா இல்லையா ஓடி ஒளிஞ்சாரா இல்லையா மற்றவங்க அவங்க நம்பிக்கை போறக்காரன் காட்டி கொடுத்தாங்களா இல்லையா காட்டி கொடுத்தால என்ன அர்த்தம் ஒழிஞ்சாரு என்ன அர்த்தம் ஒளியாம நிற்கிறாலைய காட்டி கொடுப்பாங்க அவரை என்ன செய்யாங்க முப்பது காசு காட்டு கொடுத்தார்கள்னா எப்படியாவது தப்பிச்சு ஓடி போயிருக்கிறான்னு விளங்குறோம் அப்போ அந்த மாதிரி எல்லாம் நடந்தது எதை காட்டுகிறார் என்று சொன்னால் என்ன அற்புதத்தை கொடுத்த சரி மனுஷன் தான் மனுஷங்கிற ஸ்டேஜை தாண்டி ஒன்றும் செய்ய முடியாது அல்லாஹ் செய்கிற எந்த ஒரு காரியத்தையும் அவர்களால் நிகழ்த்த முடியவே முடியவே முடியாது என்பதுக்கு தான் இதை காட்டணும் அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னா மக்களோ மக்கரல்லா அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாவும் சூழ்ச்சி செய்தான் ஒல்லாவும் ஹைரோன் மாக்கிறீன் இவர் விஷயமா தான் சொல்றான் அவங்க என்ன சூழ்ச்சி செஞ்சாங்க கொள்ள சூழ்ச்சி பண்ணாங்க நான் என்ன சூழ்ச்சி பண்ணேன் வேற ஒரு அவர் மாதிரி கொண்டு நிப்பாட்டி வச்சு அவரை கொள்ளை விட்டு இவரை காப்பாத்திட்டேன் நான் சூழ்ச்சி விட நல்லா செய்வேன்டா நல்லா சொல்லி காட்டுறேன் அதுலேயும் வந்து அவருடைய திறமையை கொண்டு தப்பிச்சாரு நல்லா சொல்லவே இல்லை அவர் மேல உயர்த்தப்பட்டார அவருடைய திறமையை கொண்டு ஆற்றலை கொண்டு மேல பறந்து போய் விட்டாரா நல்லா சொல்றான் அவங்க சூழ்ச்சி பண்ணாங்க நானும் சூழ்ச்சி பண்ணேன் நான் அவங்களோட நல்லா சுழற்சி பண்ணுவேன் என்று சொல்லி அந்த ஈசா நபியை அல்லா காப்பாத்துக்கிறான் அப்ப நபிமார்கள் செய்கிற அற்புதங்கள் எல்லாமே அல்லாவின் அனுமதியோடு தானே தவிர அவங்களா செய்யறது கிடையாது அப்படி எவ்வளவு பெரிய அற்புதத்தை செஞ்சாலும் சரிதான் அது மிகச்சில எண்ணிக்கையில் இருக்குமே தவிர மற்ற வாழ்நாள் முழுவதும் அவங்க எல்லாரையும் போல மனசுல தான் இருந்தாங்க கவலைப்படுவாங்க நோய் போடுவாங்க வருத்தப்படுவாங்க முதுமை அடைவாங்க பசி த பசி தாகத்துல தவிப்பாங்க எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் உள்ளாவார்கள் அவ மனிதர்களை தான் அவங்க அனைத்தையும் சந்திச்சாக வேண்டி இருக்கிறது என்பதற்கு தான் ஈசா நபுடைய வரலாறே சொல்லி காட்டுகிறான் இன்னும் பல நபிமாரோட அற்புதங்களை எடுத்து பார்த்தாலும் அற்புதங்களையும் நல்லா சொல்லுவான் அவர் மனசரா இருந்தாலும் சேர்த்து நிரூபிச்சிருவான் வெறும் அற்புத கதைகளாக சொல்ல மாட்டான் அற்புதத்தையும் சொல்லுவான் அற்புதத்துக்கு பிறகு என்னவா இருந்தாரு மனசுல தான் இருந்தாரு அவரால் ஒன்றும் செய்ய முடியலை நல்லா கொடுத்துருக்க அனுமதி கொடுத்த அந்த நாலஞ்சு விஷயத்தை தவிர அந்த பத்து பதினஞ்சு விஷயம் தவிர மத்த எந்த விஷயத்திலையும் அவர் சக்தி முத்திரையும் சேர்த்து சேர்த்துத்தான் அற்புதங்களை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இது குறித்த கூடுதல் விவரங்கள் சார்ல நம்ம அடுத்தடுத்து வர பார்ப்போம்